ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. காளமாட்டை ராசி சின்னமாக கொண்ட ரிஷப ராசிக்காரங்க இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே சரிங்க, வளமாகவும் நலமாகவும் வாழணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. ரிஷபம் அப்படின்னாவே நிலையானது, அதாவது நிலையானதை தேடக்கூடியவங்க. பூமி போல புவிராசின்னு சொல்லும் அழகும் ஆளுமும் கலந்த ஆளுமை குணம் கொண்டவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள்கிட்ட இவங்களுக்கு அமைதி தேவை கிடையாதுங்க, பொறுமை தேவை கிடையாது, நிலைத்த தன்மை கூட தேவை கிடையாதுங்க. என்னது மூணுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு பிறவியிலேயே வரப்பிரசாதமாக கிடச்சிருக்குங்க. ரிஷபராசி அப்படின்னாவே காற்று வீசினாலும் சரிங்க, சமநிலை குலைக்காத மரம் போல எவ்வளவு அழுத்தம் வந்தாலும் சரி உடைஞ்சு போகாத பாறை போல வேலைன்னு வந்துட்டால் கொஞ்சம் மெதுவாக நடந்துக்குவாங்க, மெதுவாக தான் தொடங்குவாங்க. ஆனால் முடியறதுக்குள்ளே அதில் தர்மம் இருக்கும், தரம் இருக்கும், நிலையான விஷயங்கள் இருக்கும், ஞானம் இருக்கும். வேறு யாராலையும் செய்ய முடியாது அப்படிங்கிற உறுதியோட அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருப்பாங்க. ரிஷபராசி வந்து வெற்றி பெறதுக்கு அவங்க ஓடணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாதுங்க. நிதானமாக நட போட்டாலும் அதில் வெற்றி இருக்கும். ஆனால் நீ வேறமா, எங்களால் அதுதான் மாற்றிக்க முடியல, மற்றவங்க எவ்வளவு சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்க தெரியுமா, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்கிறாங்க, சக்ஸஸ் ஆகிடுறாங்க. எங்களால் மட்டும் அந்த மாதிரி வேகமாக எந்த வேலையும் செய்ய முடியல, மெதுவாக தான் செய்ய முடியுது, நிதானமாக தான் செய்ய முடியுது. எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமாக வந்து டக்குன்னு முடிவெடுக்க முடியறதில்ல. ஏன்னா எங்களுக்கு மனசு வந்து ஒத்துக்கிறதில்ல. இது எல்லாமே வந்து ரிஷபத்தோட இயல்புங்க. அதனால தான் உங்களை மற்றவங்க என்றைக்குமே உங்களால் பாதிக்கப்பட்டது கிடையாது, புரியுதுங்களா? ஆனால் மற்றவங்களால் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க, அதை நான் மறுக்கவே மாட்டேங்க. ஏன்னா மற்றவங்களினுடைய அவசர செயல்பாடுகள் ரிஷப ராசியை பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்குங்க. ரிஷபம் அப்படின்னாவே இவங்களுக்கு மனுஷ மக்களை விட இந்த அனிமல்ஸ் கிட்ட, அதனால் இவங்க தப்பாக நினச்சிக்காதீங்க, இவங்களுக்கு வந்து வாயில்லா ஜீவன்களை பார்த்தாலே ரொம்ப இலகன மனசுங்க. இதை வளர்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவீங்க. ஆடு, மாடு, கோழி, கொக்கு, ஏன் கிளி வரைக்கும் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இலகன மனசுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னா நம்ம ரிஷப ராசிக்காரங்க தாங்க. ஆனால் அவங்களுக்கு யார் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தறிவு ஜீவராசிகளையும் ஆறறிவு கொண்ட மனிதர்களாக பாவிக்கக்கூடியவங்க தாங்க நம்ம ரிஷப ராசிக்காரங்க. அப்போ எந்த அளவுக்கு நல்லவங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. சரி, இப்படிப்பட்ட ரிஷபம் நல்லா இருக்கா? சத்தியமாக இல்லைங்க. என்னம்மா நீ சத்தியமெல்லாம் பண்ணுற, நீ பக்கத்தில் இருந்து பார்த்தியா? ஆமாங்க, எத்தனையோ நெருக்கடி, யாரை நம்புறது? ஏன் இப்போ எல்லாருமே வந்துட்டு யானை இழைச்சி போயிட்டா எறும்புக்கு கொண்டாட்டம்னு சொல்கிறது போல் இப்போ சில நெருக்கடிகளால் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு வர்றவன் போகிறவெல்லாம் அட்வைஸ் பண்ணுறான், வர்றவன் போகிறவன்லாம் அடிக்கிறான், வர்றவன் போகிறவன்லாம் ஏளனமாக பேசுகிறான். இந்த நிலமையில தான் இருக்கீங்க. இது ரிஷபம் கண்டிப்பாக உங்களால் மறுக்கவே முடியாதுங்க. ஏன் கடவுள்கிட்ட கேட்குறத வேறு யார்கிட்ட கேட்குறது? நான் ஏதாவது தப்பு பண்ணனா? எல்லாருக்கும் நல்லது தான் நினைக்கிறேன், யாரையும் ஒரு வார்த்தை கூட பேசினதில்லை. ரிஷபத்தோட குமுறல் இதுவாக தாங்க இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் சில நேரங்களில் நினச்சிருப்போம், ஒருவேளை சனி பகவான் தான் நமக்கு காரணமாக இருப்பாரோ இப்படி கூட நினச்சிருப்போம். ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் அப்படின்னாவே நம்ம நவ கிரகங்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர், ஈஸ்வர பகவானுக்கு நிகரானவர். அதாவது சிவபெருமானுக்கு ஏன் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இவரை நாங்கள் ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம்னா, சீர்தூக்கி பார்த்து அதுக்கேற்றது போல பலன் தரக்கூடிய நீதிமான் தாங்க. நீதிமான்னு ஜோதிடத்தில் சனி பகவானை சொல்லுவோம். நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கு ஏற்ற பலன்களை தீமைக்கு ஏற்றது போல பலன் தரக்கூடிய சனி பகவானினுடைய தாக்கம் அப்படிங்கிறது நம்மளை எப்படி மாற்றும் தெரியுமா? கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரர்களாக, பொறுமை கொண்டவர்களாக மாற்றிரும். பலவிதமான தொழில்களுக்கு காரண கிரகமாக இருக்கிறதுனால சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத பண்புடையவர். ஒவ்வொரு ராசியிலையுமே 2.5 வருஷம் வாசம் செய்வாருங்க. சனி பகவான் வந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்குள்ள மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்றாரு, பெரிய பெரிய அனுபவத்தை கொடுத்துட்றாரு. வயசு சின்னதாகவே இருந்தாலும் சரிங்க, இவர் வந்துட்டு உங்கள் ராசியில் உட்காந்துட்டு போனதுக்கப்புறம் பல வருஷத்துக்கு பலன் சொல்லுவீங்க. நீங்கள் வந்து ஜோதிடராகவே மாறிடுவீங்க, அந்த அளவுக்கு அனுபவசாலியாக மாறிடுவீங்க. இந்த பிரச்சனையா இதுக்கு இப்படி தான் வந்துட்டு நீ சரி கட்டணும், இந்த பிரச்சனையா இது இதனால தான் உனக்கு வந்திருக்கும் அப்படிங்கிற ஆணி வேர் வரைக்கும் அதை விட்டு விலகிற வரைக்கும் இவங்களால் அதுக்கான வழிகாட்டுதலை சொல்ல முடியும். இப்படி நீதிக்காரகன், ஆயுள்காரகன், கர்மக்காரகன் இந்த மாதிரி பலவிதமான உயர்ந்த பட்டங்களை கொண்ட சனீஸ்வர பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி ஆக போகிறாருங்க. இதனால் ரிஷபராசியோட வாழ்க்கையில் எந்த மாதிரியான நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம்.
ரிஷபராசி யோசிப்பீங்க, என்னது நல்லதா எங்களுக்கா? ஆமாங்க, ரிஷபராசி மனமகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. பேச்சில் மட்டும் நிதானம் இருக்குங்க. வியாபாரத்தில் உயர்வு இருக்க போகுது. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல அதிக உழைப்பு போட வேண்டி இருக்கும். ஆனாலுமே அதற்கேற்ற அனுகூலம் நண்பர்களினுடைய உதவியால் பணம் கிடைக்குங்க. தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். ஆல்ரெடி பொறுமைசாலிங்க. அந்த பொறுமைக்கு உண்டான பலன் இப்போ கிடைக்க போகுது. பெற்றோர்கள் மூலம் பணம் வரும், வருமானம் அதிகமாகுங்க. சொல்லப்போனால் இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிற நிகழ்வு உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைய போகுதுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. சந்தோஷம் அமைய போகுது. உங்கள் முன்னேற்றத்திற்கான பாதை தரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குங்க. தீராத நோய்கள்லேருந்து நிவாரணம் அளிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படுது. தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். தொழிலில் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இது உங்களுக்கு புதிய திசையை காட்டக்கூடிய நேரம். தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு பொன்னான நேரம்ங்க இது. நிதி ஆதாயங்களால் உங்களுடைய நிதிநிலை அப்படிங்கிறது வலுப்பெற போகுது. பணியிடங்கள்லையுமே உங்களுக்கான ஆதாயம் கிடைக்குங்க. அதே மாதிரி ரிஷபத்தோட திருமண வாழ்க்கை ரொம்ப இணக்கமாக இருக்குங்க. ஒத்துமையாக இருப்பீங்க. கூடுதலில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் செயல்பாடுகளுக்கு வெற்றி உண்டு. இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மகிழ்ச்சியை அதிகப்படுத்துது. வேலையிலையும் சரி, உறவுகள்லையும் சரி, மற்றவங்களினுடைய அனுசரணையும் லாபமும் கிடைக்க போகுதுங்க. எல்லார்கிட்டையும் ஆதரவு கிடைக்குது. உங்களுடைய கடினமான உழைப்பிற்கான அங்கீகாரமும் லாபமும் பெற போகிறீங்க. சிம்பிளாக சொல்கிறேங்க, பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்யும்போது மட்டும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுறது நல்லதுங்க. ஏன்னா ஆல்ரெடி செஞ்ச முதலீடுகள், ஆல்ரெடி செய்யக்கூடிய தொழிலில் நல்ல பலன் இருக்குதுங்க. சொல்லப்போனால் சனி பகவான் தொழிலுக்கு காரணமானவர். வக்ரகதியில் கடந்த 4-5 மாதங்களாக தொழிலில் ஏராளமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்களுக்கு உத்தியோகம் மற்றும் தொழிலில் பிரச்சனைகளை மட்டும்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ சனி பகவான் தன்னோட இயல்பு நிலைக்கு திரும்பும்போது உங்களுக்கு நிம்மதி தரக்கூடிய காலம்ங்க இது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த 137 நாட்களாக வக்ரகதியில் இருந்ததுனால பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ சனி பகவான் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக மாறி இருக்கிறாரு. இது வரைக்கும் லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் இருந்ததுனால பெருசாக உங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ண முடியல இல்லையா? லாபத்தை பார்த்துருக்க மாட்டீங்க.
இப்போது சனி வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலில் நீங்கள் போடக்கூடிய உழைப்புக்கு ஏற்றது போல் லாபத்தை அடையக்கூடிய காலகட்டங்க. முதல்ல பாதிப்புகள் நீங்குது. தொழிலில் இதுவரைக்கும் இருந்து வந்த பாதிப்புகள் எல்லாமே நீங்குதுங்க. குருவோட நட்சத்திரத்தில் சனியினுடைய பயணம் இருக்கிறதுனால தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள், பாதிப்பு, தேக்க நிலை எல்லாமே பரிபூர்ணமாக நீங்குதுங்க. இனி உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். எந்த வகை இடைஞ்சல் இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே இப்போ சரியாயிரும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண்பீங்க. தொழிலில் இருந்து வந்த அந்த மந்த நிலை மாறுது. அடுத்தடுத்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு வேலை செய்ய போகுது. யோகாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது இதுவரைக்கும் எதுவுமே பெருசாக இல்லையேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நீங்கள் இனி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக நடக்க போகுது. ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கடினமான உழைப்பும் தைரியமும் தெளிவான சிந்தனையும் எடுக்கக்கூடிய வேலையும் கன கச்சிதமாக முடிக்கும் ஆற்றலையும் எந்த சூழ்நிலையாக வேணால் இருக்கட்டுங்க, எவ்வளவு பெரிய கஷ்டமாக வேணால் இருக்கட்டும், ஆனால் வாழ்க்கையில் எப்படியாச்சும் முன்னுக்கு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஒரு லட்சியத்தோட கஷ்டங்களை கடந்து வாழக்கூடிய ரிஷப ராசிக்கார அன்பு சொந்தங்களுக்கு என்னோட சிரம் தாழ்ந்த வணக்கங்க. இப்போ கடைசி மாதத்தில் நம்ம இருக்கோங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நம்மளுடைய மனசு எப்படி இருக்குது அப்படின்னா, எல்லா நாளும் எனக்கு கஷ்டமாகவே இருக்குது, பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டோம், ரொம்ப இனி பிறக்கக்கூடிய நாட்களாவது நிஜமாகவே நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா, இல்லை இதே கஷ்டம்தான் இருக்குமா, இல்லை இதை விட மோசமாக தொடருமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது இல்லைங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஏதோ இந்த கஷ்டங்களை இப்படியே விட்டுட்டு இனி வரக்கூடிய நாட்களாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு தோணுது இல்லையா? ஸோ உங்களுடைய மனசுக்கும் இயக்கத்திற்கும் தகுந்தது போல தான் இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த பதிவில் நிறைய சூட்சமங்கள், உங்களை பற்றின ரகசியங்கள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், நீங்கள் விட்டு விலகி வர்றதுக்கான வழி எல்லாமே சொல்ல போகிறேங்க. ஸோ தனியாக உட்காந்து ஒரு 10 நிமிஷம் கேளுங்க, நிறைய ஒரு தெளிவு இருக்குங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வரைக்கும் நிறைய ஜோதிட விளக்கங்கள், சூட்சமங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வகையில் இப்போது ரிஷப ராசிக்காரங்க தன்னோட கஷ்டங்களை எல்லாமே மறைச்சிட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கு நான் முதல்ல சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? இந்த விஷயத்தை மாற்றிக்கோ. கஷ்டமோ நஷ்டமோ வெளிப்படையாக பேசுங்க. எல்லார்கிட்டையும் வெளிப்படையாக பேசணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கானவங்க, உங்களுடைய நன்மைக்காக பாடுபடக்கூடியவங்க கிட்ட உண்மையை சொல்லுங்கள். கஷ்டமாகவே இருக்கட்டும், ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய கஷ்டங்கள் அவங்களுக்கு கஷ்டமாயிரும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆனால் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் சொல்லக்கூடிய உங்களுடைய கஷ்டங்கள் வந்து அவங்க அதை கஷ்டமாக எடுத்துக்க மாட்டாங்க. உங்களுடைய கஷ்டத்தில் இருந்து எப்படி உங்களை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அப்போது உங்களுக்கு ஒரு பலம் கூடி போன மாதிரி இருக்குது இல்லைங்களா? அது எல்லாத்துக்கும் நடக்கிறது தானே. எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினச்சி வர்ற கஷ்டத்தை விட எனக்காக ஒருத்தவங்க இருக்காங்கப்பா அப்படின்னு யோசிக்கிறப்போ உங்களுக்கு ஒரு தனி ஸ்ட்ரென்த்தே வரும் இல்லைங்களா? முதல்ல இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்பவே எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே இதை நான் ஒரு ரெக்வஸ்ட்டாகவே சொல்கிறேங்க, ரிஷபராசிக்காரங்களுக்கு யாரோட ஜாமீனுக்கும் நீங்கள் போய் நிற்காதீங்க. மற்றவங்களுக்கு பாவம் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக இந்த கொடுக்கல் வாங்கல் செய்யவே கூடாதுங்க. புரியுதுங்களா? ரிஷபத்திற்கு நீங்கள் சுக்கிரனை அதிபதியாக வச்சுருந்தா கூடங்க ரிஷபராசிக்காரர்கள் போல் ஒரு ஏமாளிகளை எங்கேயுமே பார்க்க முடியாது. யாராவது ஏதாவது சொன்னால் உடனே நம்பக்கூடியவங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாக உங்களுக்கு பொருத்தமாக இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களை எந்தெந்த உறவுகள் ஏமாற்றி இருக்காங்க அதையும் சொல்லுங்கள். குறிப்பாக நட்பு ரீதியாக அதிகமான கஷ்டத்தை பாதிக்கப்படுறது ரிஷபராசிக்காரங்க தாங்க. சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கை இப்போ எந்த எட்ஜ், அதாவது இந்த சூசைட் பண்ணிக்கக்கூடிய நிலையில் நிறுத்தினா கூட அது அப்படி நிறுத்துறதுக்கு காரணம் கூட உங்கள் நட்பாக தாங்க இருக்கும். அதுக்காக எல்லாருடைய நட்பும் வந்து துரோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த நட்பு வட்டத்திலேயே ஒரு சிலர் உங்களுக்கு உண்மையாக இருக்கலாங்க, பல பேர் உங்களுக்கு துரோகம் வந்து செஞ்சுருக்கலாம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, பெரும்பாலும் நட்பு வட்டம் நமக்கு மதிப்பு கொடுக்குதுங்க அப்படின்னா எந்த நட்பை விட்டுட்டு குடும்பத்தை நம்புங்க. அம்மா என்னம்மா நீ சொல்லிகிட்ருக்க, உண்மையாக இது நான் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் தன பஞ்சமாதிபதி புதனோடு இணைஞ்சு சஞ்சாரம் பண்ணுறாருங்க. அந்த வகையில் உங்களுக்கு இப்போ ஒரு யோகம் கை கொடுக்க போகுதுங்க. புதன் சுக்கிர யோகம்ங்க. இதனால் பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. பூமியால் லாபம் வந்து சேரும். புதிய முயற்சிகளில் கூட வெற்றி கிடைக்குங்க. குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்டவங்க சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் பதியறதுனால கல்யாண முயற்சிகள் கை கொடுங்க. சுப செய்திகள் அதிகமாக கேட்கக்கூடிய நாட்கள் இருக்குங்க. இல்லைம்மா நீ சொல்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே வாழ்க்கையில் நடக்கலை, நானே எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கேன் தெரியுமா அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட புதன் சுக்கிர யோகம். புதன் அப்படின்னா என்னங்க? புத்தி. சுக்கிரன் அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த உங்களுடைய புத்தி வந்து திடீர் அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்பு பயன்படுத்தி உங்கள் யோகம் வந்து வேலை செஞ்சிருங்க. திடீர்னு ஒரு வாய்ப்பு வரும், திடீர்னு ஒரு பெருத்த லாபம் வரும். அதனால் வாழ்க்கையை சரி செஞ்சுக்க முடியுங்க. அதே மாதிரி குரு பகவான் எப்போ எப்படி இருக்கார்? வக்ரகதியில் இருக்கார். குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால எந்த இடத்துல கடக ராசியில் உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரனும் குரு பகவானும் பகை கிரகம் தாங்க. இருந்தாலுமே இந்த வக்ரகாலம் உங்களுக்கு வளர்ச்சியாக அதிகமாக கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும்போது ஒன்றும் இல்லை, உங்களை வந்து உங்களுக்கு ஆகாதவங்க ஒருத்தவங்க வந்து இருக்காங்க அப்படின்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது பண்ணால் எப்படி இருக்கும்? அதுவும் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எப்போவுமே கெட்டதையே செஞ்சு பழக்கப்பட்டவன் இப்போ உங்களுக்கு நல்லது பண்ணால் எப்படி இருக்கும்? அதிகமாக நல்லது கொடுப்பான். அப்படி தான் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போகிறாருங்க. திட்டமிடாமலேயே சில நல்ல காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். தொழிலில் திடீர் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்குங்க. நல்ல மாற்றமாக கூட ஏற்படலாம். பண தேவையெல்லாமே உடனுக்குடனாக பூர்த்தி அடையுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் கூட நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால யோகம்தாங்க. இது ஒரு பொன்னான நேரம் மட்டும் இல்லைங்க, புதிய புதிய நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நேரமாகவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது அங்கே இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாயோட சுக்கிரன் இணையிறதுனால சுக்கிரன் மங்கள யோகம் ஏற்படுத்துங்க. எந்த அளவுக்கு பாருங்களேன், யோகம் மேலே யோகம் உங்களுக்கு வந்து வேலை செய்யுது. புத சுக்கிரன் யோகம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? இங்கே மங்கள யோகம் ஒன்று, எல்லாத்துக்குமே அதிபதி வந்து துணையாக நிற்கிறாருங்க. இதோட இந்த யோகம் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களை சார்ந்தவர்களுக்குமே நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பாக உடன்பிறப்புகளால் தாமதித்த திருமணம் இப்போ தடை இல்லாமல் நடக்குங்க. உங்களுடைய தலைமையில் சீரும் சிறப்புமாக நடத்தி வைப்பீங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. அடுத்தது செவ்வாய். செவ்வாய் என்ன பண்ணுறாரு? தனுசு ராசிக்கு போகிறாரு. இது உங்கள் ராசிக்கு 7, 12 இந்த இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். இவர் வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வர்றதுனால இந்த நேரம் வந்து கொஞ்சம் ஆரோக்கியத்தில் மட்டும் இந்த செவ்வாய் பகவானோட ஆட்டம் காட்டுவாருங்க. இதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஆரோக்கியத்தின் மேலே கொஞ்சம் அக்கறை வச்சுக்கணும். மனப்பழக்கம் வந்து மருத்துவ செலவு கொஞ்சம் வைப்பாருங்க. சேமிப்பு கரையுதேன்னு கவலையெல்லாம் பண்ணிடாதீங்க. அதெல்லாமே வந்துட்டு இந்த ரெண்டு யோகமும் உங்களுக்கு பார்த்துக்குவாங்க. இப்போ மருத்துவ செலவெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் ஆரோக்கியத்தின் மேலே அக்கறை வச்சுக்கணும். சரியான நேரத்துக்கு சாப்பிடணும், சத்தான உணவு எடுத்துக்கணும், உடற்பயிற்சி பண்ணணும், தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும், இது எல்லாமே பண்ணணுங்க. மனசை வந்துட்டு நிறைவாக வச்சுக்கணுங்க. தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்கக்கூடாது, ஓகேங்களா? அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது கவனம் தேவை. இந்த இடமாற்றம், ஊர் மாற்றம் இது எல்லாமே கொஞ்சம் எதிர்பாராமல் வரும். ஆனால் அந்த இடமாற்றம், ஊர் மாற்றம் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி கொடுக்கறது இந்த ரெண்டு யோகமும் செஞ்சுட்டு போவாங்க. அதே மாதிரி புதன் விருச்சிக ராசிக்கு வர்றாருங்க. இது உங்கள் ராசிக்கு 2. இந்த இடங்களுக்கு அதிபதியான புதன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால இந்த நேரம் உங்களுக்கு பொன்னான நேரமாக மாறப்போகுது. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படுதுங்க. மண் பூமி வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி மாமன் மைத்துனன் வழியில் உங்களுக்கு இருந்த கசப்பு மாறுதுங்க. பயணங்களால் நல்ல பலன் கிடைக்குது. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க நல்ல தகவல்கள் கிடைக்க பெறுவீங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்க ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உயர் அதிகாரிகள் கிட்ட ஆதரவும் திருப்தியும் வரப்போகுதுங்க. அதே மாதிரி கலைஞர்களுக்கு நட்பால நன்மை கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தியை கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த கொடுக்கல் வாங்கல் எல்லாமே ஒழுங்காகுது. இன்னும் கொஞ்சம்